அற்புத குழந்தை இயேசுவின் பாசமான பக்தர்களான என் நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நம்முடைய அற்புத குழந்தை இயேசுவுக்கு சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து இறை வார்த்தையை கேட்க இங்கே கூடி வந்திருக்கிறோம். புனிதமிகு நற்கருணையால் ஊட்டம் பெற இங்கே நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த நாட்களில் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்கிறோம். அந்த திருமுகம் தத்தளித்து கொண்டிருந்த யூத நம்பிக்கையாளர்களுக்கு எழுதப்பட்டது. அவர்களில் பலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் திருப்பி போயிடலாம் யூத மதத்துக்கே என்று நினைத்தார்கள். ஏன் கிறிஸ்தவராய் இருந்து கஷ்டப்பட வேண்டும்? இதில் என்ன அவ்வளோ பெரிய அற்புதம் இருக்க போகிறது? ஏதோ தெரியாமல் இயேசுவை நம்பிவிட்டோம், மீண்டும் யூத மதத்துக்கே திரும்பி போய்விடலாம் என்று நினைத்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கத்தான் இந்த திருமுகம் எழுதப்பட்டது. இதைத்தான் கடந்த ரெண்டு வாரங்களாக நாம் வாசிக்க கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நானும் நீங்களும் சில நேரங்களிலே ஏன்தான் கிறிஸ்தவரானோமோ, ஏன்தான் சிறப்பாக ஆண்டவர் அழைக்கிறார் என்று அவரை பின்பற்றினோமோ என்று கூட மனம் சஞ்சலப்பட்டிருக்கலாம். நம் எல்லாருக்கும் நம்பிக்கையூட்டுவது இந்த திருமுகம். நேரம் கிடைக்கும் போது வாசித்து பாருங்கள், அல்லது ஒலி விவிலியத்திலே கேட்டு பாருங்கள். அவ்வளவு சக்தி கிடைக்கும். இயேசுவை ஏற்றுக்கொண்டது வீண் அல்ல. குறிப்பாக இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், மோசேயிடம் கடவுள் பேசினாரே, அந்த உடன்படிக்கையின் போது அச்சம், நடுக்கம், திகில், பலத்த காற்று, நெருப்பு. ஆனால் அற்புத குழந்தை இயேசு எளிமை, மென்மை, கனிவு, பொன் சிரிப்பு.
பழைய சீனாய் மலை அச்சுறுத்தியது, புதிய சீயோன் மலை நம்பிக்கையை தருகிறது. பிரியமானவர்களே, இயேசு குழந்தை உற்று பார்க்கின்ற அத்தனை பேரும் இப்படித்தான் மகிழ்ச்சி அடைய வேண்டும், உற்சாகம் பெற வேண்டும், ஆறுதல் அடைய வேண்டும் என்பதை அந்த திருமுகம் அழகாக எடுத்து காட்டுகிறது. இரண்டாவதாக இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். மார்க்கு நற்செய்தி ஆறாம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவர் இயேசு பன்னிருவரை இருவர் இருவராக அனுப்புவதை தெரிந்து கொள்கிறோம். ஏற்கனவே மூன்றாம் அதிகாரத்திலே பார்த்தோம் எவ்வாறு ஆண்டவர் அவர்களை தேர்ந்து கொண்டார். தம்மோடு இருக்கவும், தூது அறிவிக்க தம்மால் அனுப்பப்படவும் அவர்களை தேர்ந்து கொண்டார். இதே போலத்தான் நம்முடைய நம்பிக்கை பயணமும் நம்பிக்கை வாழ்வும் இப்படித்தான். ஆண்டவரிடம் வருவது, அவரோடு இருப்பது, ஆண்டவரிடமிருந்து தூது அறிவிக்க போவது, இதுதான் நம்முடைய வாழ்க்கை. பாருங்கள், ஆண்டவரிடம் வராமல் நாம் போய் என்ன நல்லது செய்யவே முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் ஒவ்வொரு நாளும் வர வேண்டும். கோயிலுக்கு வருவதை மட்டும் சொல்லவில்லை, காலையிலே ஆண்டவரிடம் போக வேண்டும், இறை வேண்டலிலே. மாலையிலே ஆண்டவரிடம் போக வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரிடம் பேச வேண்டும், ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும், புனிதமிகு திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும், தம்மோடு இருக்கவோ. பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் எல்லா நேரத்திலும் ஆண்டவரோடு முதன் முதலாக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆண்டவருடைய பிரசன்னம், அவரோடு இருப்பது. இதயத்திற்கு ரத்தம் போக வேண்டும், இதயத்திடம் நாம் செல்ல வேண்டும். டயஸ்டாலிக் என்று சொல்கிறார். ஸ்டாலிக் இதயத்திலிருந்து மற்ற உறுப்புகளுக்கு ரத்தம் போக வேண்டும். முதலில் இதயத்திடம் வாருங்கள், இரத்தமாக இருந்து இதயத்திடம் வாருங்கள். இதயத்திலிருந்து உங்கள் சகோதர சகோதரிகளை தேடி போங்கள், தேவையில் இருப்பவர்களை தேடி போங்கள். இதுதான் நம்முடைய நம்பிக்கை வாழ்வு, இதுதான் நம்முடைய ஆன்மீக வாழ்வு. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அவரோடு இருந்தார்கள். அவர்கள் இப்போது அனுப்புகிறார். புதுமைகளை பார்த்தார்கள், போதனைகளை கேட்டார்கள், உள்ளம் சிலிர்த்தார்கள். அவருடைய வாழ்வு எவ்வளவு கனிவானது, அக்கறை கொண்டது, தந்தைக்கு முதலிடம் கொடுத்து அவருடைய விருப்பத்தை தேடுவது என்றெல்லாம் உணர்ந்தார்கள். இப்போது இருவர் இருவராக அனுப்புகிறார். சில பேர் தனியாக எவ்வளோ வேலை செய்வாங்க, மற்றவங்களோட சேர்ந்து எதுவும் ஒழுங்கா செய்ய முடியாது, அவங்களால் உருப்பட்டே வரமாட்டாங்க. ஆண்டவரை பாருங்கள், நீ தனியாக மோட்சத்துக்கு போக முடியாது, ரெண்டு ரெண்டு பேராக தான் அவர் அனுப்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் எல்லாரும் குடும்பமாகத்தான் செயல்பட வேண்டும். பங்கு குடும்பமாக, திரு அவை குடும்பமாக, நம்முடைய துறவற குடும்பமாக, நம்முடைய குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து தான் ஆண்டவரை நாம் அறிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இருவர் இருவராக அனுப்புகிறார். இன்னொன்று, ஆண்டவர் நிறையா தூக்கிட்டு போவாதீங்க அப்படின்னு சொல்கிறார். லக்கேஜ் குறைவாக இருந்தால் பயணம் சுமையாக இருக்கும். விண்ணை நோக்கிய நம்முடைய பயணம் சுகமாக இருக்க வேண்டுமா? தேவையில்லாதெல்லாம் களைந்தெறிந்து விடுவோம். ஆண்டவர் கேட்பது பாருங்க, அது இதுன்னு எடுத்துக்கிட்டு மூட்டையை சுமந்துக்கிட்டு நடக்க முடியாத தவிக்காதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், அவர்களை அனுப்பும் போது முக்கியமாக மூணு காரியம் ஞாபகம் வருது. நீங்கள் போய் நற்செய்தி அறிவிங்க, எல்லாரையும் மனம் மாற்றுங்கள். மனம் மாறினார்கள். முதல்ல நம்ம மனம் மாறணும் இல்லையா? அதற்கு பிறகு நம்முடைய பிரசன்னத்தால், நம்முடைய பேச்சால், செயல்பாடுகளால், ஆண்டவரை அடையாளம் நாம் காட்டுவதால் எல்லாரும் மனம் மாறணும். உங்களால் என்னால் எத்தனை பேர் மனம் மாறினார்கள் என்பது முக்கியம். மனம் மாற மக்களை தூண்டினார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் நெருங்கி வருவதற்கு துணை புரிந்தார்கள். இன்னொன்று எங்க சொல்லியிருக்கு, பேய்களை ஓட்டினார்கள். இன்னைக்கு எத்தனையோ பேய் இருக்கு, வீட்டில் இருக்கு, சமுதாயத்தில் இருக்கு, இல்லத்தில் இருக்கு. பேய்களை ஓட்டினார். ஆண்டவருடைய வல்லமை. திருப்பி வரும்போது கூட சொல்றாங்க, உன் பெயரால் பேய்கள் எல்லாம் எங்களுக்கு அஞ்சி நடுங்கின என்று சொல்லுகிறார்கள். பேய்களை ஓட்ட அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? ஜெபிப்பவர்களுக்கு இருக்கிறது, ஆண்டவரோடு இருப்பவர்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு நவீன பேய்கள் எத்தனையோ வேறு வடிவங்களிலே இருக்கின்றன. சண்டை பேய்கள், சுயநல பேய்கள், அநியாயம் செய்கின்ற பேய்கள், எல்லா பேய்களையும் விரட்ட வேண்டும் பார். எல்லாத்தோட முக்கியமாக ஆண்டவர் அவங்களுக்கு சொன்னார், அவங்களும் செஞ்சாங்க. சென்று எல்லாரையும் குணப்படுத்துங்கள். நான் மீண்டும் மீண்டும் பல முறை சொல்லியிருக்கிறேன், நாம் இருப்பதே மற்றவர்களுக்கு நலம் அளிக்கத்தான். யாரையும் சிக்காக்கிறதுக்கு இல்லை, நோயாளி ஆக்கிறதுக்கு இல்லை. சில மனிதர்கள் நோய்வாய் அடைவதே எதற்காக, எதனால் தெரியுமா? கூட இருப்பவர்கள் வழியாக, குடும்பத்தார் வழியாக, உடன் உழைப்பவர்கள் வழியாக, அவர்களுடைய எரிச்சலால், அவர்களுடைய திட்டுக்களால், அவர்களுடைய பொறாமையால் எவ்வளோ பேர் நோய்வாய்ப்படுகிறார்கள் பார். நலமளிப்பது நமது கடமை.
டாக்டர் நர்ஸ் மட்டும் நலம் அளிக்கலை, ஒவ்வொரு மனிதரும் நலமளிக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறாரேப்பா. செய்வோம், தொடர்ந்து நடப்போம். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை. இன்றைய புனிதர் புனித மறைசாட்சி பால் மீக்கி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறில் பிறந்தார். இயேசு சபையில் சேர்ந்தார். அரசன் மற்றவர்கள் அவரையும் அவருடைய தோழர்கள் இருபத்தைந்து பேரையும் முந்நூறு கிலோமீட்டர் நாகசாகிக்கு நடந்தே இழுத்துட்டு போகிறாங்களாம்ப்பா. முந்நூறு கிலோமீட்டர் கொல்வதற்காக, ஆண்டவர் மீது நம்பிக்கை விடமாட்டேன் என்பதற்காக. நினச்சி பார்த்தாவே உள்ளமெல்லாம் உருகுகின்றது. குளிரில், பனியில், ஐஸ் கட்டியில் நாகசாகியை நோக்கி நடந்து சென்றார். போன உடனே என்ன பண்ணாங்களாம் பாருங்க, இந்த இருபத்தஞ்சு இவரை சேர்த்து இருபத்தாறு அங்கே வந்து சிலுவையை நாட்டி இருந்தார்களாம் இவர்களை அறைவதற்காக. ஓடினாங்களாம், எனக்கு இந்த சிலுவை, எனக்கு இந்த சிலுவைன்னு சொல்லி. எவ்வளவு ஆண்டவர் மீது நம்பிக்கை பார். ஆண்டவருக்காக ரத்தம் சிந்தி சாட்சி அளிக்கிறாரே பார். ஆண்டவருக்காக நாம் என்ன தியாகம் செய்கிறோம்? அப்ப பால் மிக்கி பேசினாராம், நான் யார் மீதும் கோபமாயில்லை, எல்லாரையும் மன்னிக்கிறேன், என் ரத்தத்தை சிந்துகிறேன், ஆனால் நீங்கள் ஆண்டவரை நம்புங்கள், வாழ்வு பெறுங்கள். பாருங்கள், சாக போகிற ஒரு மனிதன், அநியாயமாக சித்திரவதைக்கு உள்ளாகின்ற ஒரு மனிதர் கூட வருபவர்களை உற்சாகப்படுத்தினார், எதிரிகளை உற்சாகப்படுத்தினார் ஆண்டவரில் நம்புவதற்காக. பொறுமை, அமைதியான துன்பம், அன்றாட வேத சாட்சிக்குரிய செயல்பாடுகள், இதுதான் நம்முடைய அழைப்பு. பிரியமானவர்களே, நம் ஆண்டவரை நெருங்கி வர நாம் பயப்பட வேண்டாம். நாம் சீனாய் மலைக்கு போக வேண்டாம், சீயோன் மலைக்கு போய் ஒன்றாக ஆண்டவருடைய அன்பை அனுபவிப்போம். ஆண்டவரிடம் வருவோம், அவரை தெரிந்து கொள்வோம். ஆண்டவரிடமிருந்து மற்றவர்களுக்கு பாய்ந்து சென்று அவர்களுக்கு நலம் அளிப்போம். அவர்களை பிடித்திருக்கிற பேய்களை ஓட்டுவோம். அவர்கள் மனம் மாற தூண்டுவோம். புனித பால் மிக்கியை போல எல்லாரையும் மன்னிப்போம். ஆண்டவர்தான் வாழ்வு என்பதை எடுத்துச் சொல்வோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித சூசையப்பர், புனித பால் மிக்கி, எல்லா மறைசாட்சியர் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.